அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறப்பாக இன்னும் அற்புதமாக மாற்றித்தரக்கூடிய ஒரு சிறிய வார்த்தையினுடைய சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது திருக்குர்ஆனுடைய ஒரு சின்ன ஒரு வசனம். இன்னும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த சிறிய வார்த்தையை சொல்கிறதுக்கு நமக்கு ஏராளமான சிறப்புகள் கிடைக்குது. ஒவ்வொரு நாளும் இதை ஓத ஓத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நமக்கு கிடைக்கும். நம்மோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மோட வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப தெளிவாக, ரொம்ப தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருப்பீங்க, ரொம்ப அறிவாக இருப்பீங்க. நினைவாற்றல் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். அடுத்தது உங்களோட உள்ளம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டேயும் அன்பாக இருப்பீங்க. எல்லாரும் உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதின் காரணமாக நீங்கள் அழகாக இருப்பீங்க. யாருக்கெல்லாம் அழகாக இல்லை, என்னோடய முகத்தில் பருக்கள் இருக்குது, தழும்புகள் இருக்குது, இன்னும் நான் லட்சணமாக இல்லை, கருமையாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வாங்க. உங்களோட முகத்தில் அல்லாஹ் அழகையும் ஒளியையும் உங்களுக்கு மெருகேற்றுற மாதிரி உங்களை ஒளிவாக வச்சுருப்பான். நீங்கள் எப்போவுமே அழகாக இருப்பீங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி இப்படி அழகாக மாறினீங்க, லட்சணமாக மாறினீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ர் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இதை நீங்கள் ஓதுறதின் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களோட உடம்புல எவ்வளவு நோய் இருந்தாலும் அல்லாஹ் அதை குணப்படுத்திடுவான். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னும் தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். என்னோட முடியெல்லாம் உதிருது, என்னோட முடியில் நிறைய பிரச்சனை இருக்குது, தலையில் பொடுகு இருக்குது, இன்னும் இது போல் நிறைய பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள் உடம்புல எவ்வளவு நோய் இருக்கோ அது எல்லாத்தையுமே தீர்க்கறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஓதுவதின் காரணமாக உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை, துக்கங்களை எல்லாம் நீக்கிறான். உங்களோட உள்ளம் எப்போவுமே நிம்மதியாக இருக்கும். நீங்கள் எப்போ மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? ஒரு சிறிய வார்த்தைக்கு அல்லாஹ் இவ்வளவு பலன்களை கொடுக்குறான். அதுவும் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுறதுக்கு ஒரு நன்மையும் கொடுக்குறான் அப்படின்னா இதை விட சிறந்த ஒரு அமலை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 3 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லது உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரணும், நீங்கள் எப்போதும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் நிம்மதியாக, சந்தோஷமாக, அழகாக, அறிவாக, அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவில் ஓதுங்க. குறைந்தது 3 முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இத்தனை பலன்களும் சிறப்புகளும் உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது, அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா டென்ஷன் நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம இதை ஓதிட்டு வர்றதின் காரணமாக யார் என்ன நம்மளை கஷ்டப்படுத்தினாலும், என்ன துன்புறுத்தினாலும், என்ன தடை செய்தாலும் நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருக்கலாம். ஒரு டென்ஷன் கூட நமக்கு இருக்காது. எனவே டென்ஷன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஒரு திக்கரை ஓதி பாருங்கள். சில நாட்களில் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீனி. இது சூரா அஷ்-ஷுஅராவில் 80வது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள், நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், அவனே என்னை குணப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். எவ்வளோ சிறந்த ஒரு பொருள் பாருங்க. இந்த ஒரு திக்ரை ஓதுறதின் காரணமாக நம்மோட உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் நம்மோட மனம் சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. ஏன்னா நம்மோட உள்ளத்தில் தானே அன்பு ஏற்படுது, உள்ளத்தில் தான் கோபம் ஏற்படுது, கவலை ஏற்படுது, இன்னும் டென்ஷன் ஏற்படுது. இது எல்லாமே நமக்கு நீங்கிருச்சு, அல்லாஹ் நம்மளை குணப்படுத்திட்டான் அப்படின்னா நம்ம எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்போம். ஒரு டென்ஷன் கூட நமக்கு இருக்காது. இன்னும் நம்மோட உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் நீக்கி, உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளையும் நீக்கி அல்லாஹ் நம்மளை அழகோட அறிவோட அன்பாக வச்சுருக்கிறான் அப்படின்னா அதை விட நமக்கு வேறு சிறந்தது எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை ஓதுறதுக்கு சில நிமிடங்கள், சில நொடிகள் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் வளமையாக நீங்கள் ஓதி பாருங்கள். இதை ஓதக்கூடிய நன்மையும் கிடைக்கும், இதனுடைய சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான சிறிய ஒரு திக்ரை அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.